Hello friends, welcome to Ammasamaiyalarai. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு கிறிஸ்பியான veg bread roll recipe தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். எப்போதும் ஒரே மாதிரியே பஜ்ஜி வடை அப்படின்னு செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களாம் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் மீடியம் சைஸில் 3 உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம அப்படியே தண்ணியில் சேர்த்து வேக வச்சிடலாம். பாருங்கள், உருளைக்கிழங்கு வந்து வெந்துடுச்சான்னு இந்த மாதிரி ஒரு கத்தி விட்டு பார்த்தோன்னாவே நமக்கு தெரியும், நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ வந்து உருளைக்கிழங்கு ரெடி ஆகிடுச்சு, அதை எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து நம்ம bread crumbs ready பண்ணிக்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ப்ரெட்டோட ஓரங்களில் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா ப்ரெட்லேயும் இந்த மாதிரி ஓரங்களை கட் பண்ணிவிட்டு ப்ரெட்டு நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இந்த ப்ரெட்டோட ஓரங்களை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்கிறதால கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இதை வந்து நம்ம தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். இப்போது இதை நம்ம அப்படியே ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது எல்லா ப்ரெட்டையும் வந்து நம்ம இந்த மாதிரி வச்சு சப்பாத்தி தேய்க்கிற கட்டையால் நம்ம வந்து அப்படியே மெலிசாக கொஞ்சம் தேய்ச்சி விட்டுக்கலாம். இதே மாதிரி எல்லா ப்ரெட்டையும் செஞ்சு நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து மைதா மாவு இல்லை கார்ன்ஃப்ளவர் மாவு, இதில் ரெண்டுத்தில் எது வேணால் எடுத்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம கரைச்சி வச்சுக்கலாம். அடுத்து நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம வேக வச்சுருக்க உருளைக்கிழங்கை வந்து இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ வந்து நம்ம இந்த உருளைக்கிழங்கெல்லாம் நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு நல்லா மசித்ததுக்கப்புறமா இது கூட பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயமும் கொத்தமல்லி தழையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வேணுன்னா பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம். இது கூட நான் வந்து இன்றைக்கி மசாலா தான் சேர்க்க போகிறேன். அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மிளகு சீரகத்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மசாலா நல்லா எல்லா இடத்துலையும் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நமக்கு ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம கையில் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கிட்டு நம்ம இந்த மாதிரி ஷேப்பில் வந்து ஸ்டஃபிங் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இதே மாதிரி எத்தனை வேணுமோ அத்தனை நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். இப்போது இந்த மாதிரி bread எடுத்து வச்சுக்கலாம். நம்ம செஞ்சு வச்சுருக்க ஸ்டஃபிங் எடுத்து bread மேலே வச்சு இந்த மாதிரி நம்ம ரோல் பண்ணிக்கலாம். ரோல் பண்ணும்போது நம்ம கரைச்சி வச்சுருக்க கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லை மைதா மாவு எடுத்து இந்த மாதிரி நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். அப்படின்னா நமக்கு ஈஸியாக ரோல் பண்ணுறதுக்கு வரும். இப்போ நம்ம இதை வந்து ரோல் பண்ணிக்கலாம்.
ரோல் பண்ணதுக்கப்புறமா இதை வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்க மைதா மாவில் இல்லை கார்ன்ஃப்ளவர் மாவில் வந்து நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செஞ்சுட்டு நமக்கு இந்த சைடில் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி அழுத்தி விட்டுக்கலாம். அப்படின்னா க்ளோஸ் ஆகிடும் நமக்கு. இப்போ இதை வந்து நம்ம bread கிராம்ஸில் போட்டு நல்லா அப்படியே பரட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஃபுல்லாக வந்து அப்ளை ஆகிற மாதிரி நம்ம நல்லா பரட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதை தனியாக ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். இதே மாதிரியே நம்ம செஞ்சு வச்சுருக்க எல்லா bread ரோலையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது இதை வந்து பொரிச்சு எடுக்கிறதுக்காக இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வில் வந்து ஒரு பேன் வச்சுக்கலாம். இதில் வந்து நமக்கு bread ரோல் வந்து ஃப்ரை ஆகிற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம செஞ்சு வச்சுருக்க bread ரோலை வந்து இதில் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். இது ரொம்பவே ஈஸியான மெத்தட் தான். மறக்காமல் நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து ஒன் சைடு வந்து ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். ஸ்டவ்வை வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். எல்லா சைடும் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது பார்க்கவே. இப்போ இதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்து நமக்கு சூப்பரான veg bread roll வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரியே மீதம் இருக்க எல்லாத்தையுமே நம்ம வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ சுட சுட சூப்பரான crispy veg bread roll நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம இதை சர்வ் பண்ணிக்கலாம். இது கூட வந்து டொமேட்டோ சாஸ் வச்சு சாப்பிட்லாம், இல்லை அப்படியே கூட சாப்பிட்லாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான crispy veg bread roll ready ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இதே போல் சூப்பரான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். வணக்கம்.